Tindivanam நகராட்சி மெத்தனம், பொதுமக்கள் அதிருப்தி. காரணம், திமுக பதவியேற்ற காலத்திலிருந்து விடப்பட்ட டெண்டர் 3 வருட காலமாக, 2.75 வருட காலமாக நடைபெறுகிறது. மேம்பால பணி 60% நடந்துள்ளது. ஆனால் 60% அதிமுக பீரியட் வாங்கிய காலத்தை நீங்களே வாங்கியுள்ளார்கள் அதிகாரிகள், அமைச்சர்கள் சேர்ந்து. முதல்வர் இதை ஏன் கண்டுகொள்ளவில்லை? இதுவரை இந்த பணியை செய்யாமல் காலங்கடத்தியதற்கு அபராதம் செய்து அபராதம் கூட போட்டதில்லை ஒப்பந்தத்திற்கு. ஏன்னா பணம் கொடுத்த காரணத்தால் அவங்க நடவடிக்கை எடுக்க முடியவில்லை. அதிகாரிகள் செயல்பாடும் இவர்களும் தனக்கு வந்தவரையும் போதும், யார் வீட்டுக்காக, பொதுமக்களுக்காக தானே சம்பாதிச்சவரையும் லாபம் இவங்களும் செயல்படுறாங்க. இந்த இதில் பைப்பு பதிக்கிறாங்க. பைப்பு இன்னைக்கு காலையில் உடச்சிச்சு, ஒரு குறைஞ்சபட்சம் 30 மீட்டருக்கு அவுட்டு. இது திரும்ப தோண்டி போனாங்களாம். கேஜி கம்மியான பைப்பு, தரமற்ற பைப்பு, இது தர கட்டுப்பாடு கண்ட்ரோல் வாங்கிடுது. இது யார் தான் இந்த பொதுமக்கள் பணத்தை கண்காணிக்கிறவங்க? அதில் இந்த காவல்துறையில் இந்த டிஜிபி தேவையா? இந்த டிஜிபியினுடைய நிர்வாகம் என்ன? உளவுத்துறை என்ன தந்தது? இவ்வளவு கூட்டங்கள் கூடும்பொழுது அதுக்கு அந்த காவல்துறை வஜ்ரா வாகனத்தை கொண்டு கொண்டு போய் நிறுத்தியிருக்கலாம், வரிசையில் விட்டிருக்கலாம். ஒரு வேட்பாளருடன் 10 பேர் 8 பேர் போக வேண்டும் அல்லது 20 பேர் போக வேண்டும் என்று முடிவு பண்ணியிருக்கலாம். இது எதையுமே செய்யவில்லை. ஒரு தேர்தல் பணி செய்கிறோம், தேர்தல் பணி செய்கிறோம் என்று இங்கு சென்னையிலும் சேகர் பாபுவே அமைச்சரை தள்ளி வெளியில் விடுகிறார்கள். இந்த அளவு நிர்வாகம் செயல்படுறது. இது டிஜிபி ஒருத்தர் காவல்துறை சட்டம் ஒழுங்கு செயல்படுகிறது என்று கூறுகிறார். அதே போல் அங்கு உதகையில் இன்னைக்கு பல பேர் தாக்கப்பட்டுள்ளனர். இவர்களை தாக்குவதற்கு அதிகாரம் தந்ததையா? ஸ்லைட் மிஸ்யூஸ் பண்ணலாம், தடியடி பிரயோகம். ஆனால் வன்முறை கலவரத்தை ஆக்கி மேலும் வன்முறையை தூண்டி இந்த பிஜேபி மிரட்டலுக்கு செய்த ஆளுங்கட்சி பண்ண வேலையா, அல்லது காவல்துறை களவாளிகள் கைக்கூலியாக செயல்பட்டார்களா? இவர்களை தாக்க வேண்டிய அவசியம் என்ன? இவர்கள் கும்பலாக வந்திருந்தால் கும்பலை மறித்து நிறுத்தியிருக்கலாம், அல்லது அடித்து அடித்து விரட்டுறதை விட பரவாயில்லை. இந்த அளவு ஹாஸ்பிட்டல் செல்லும் அளவுக்கு தாக்க வேண்டுமா? இதற்கு இந்த ரெண்டு கட்சி தான் அவங்க மிஸ்யூஸ் பண்ணிச்சா? இந்த கும்பல் கூடிச்சா? மற்ற கட்சி கூட்டம் இருக்குதா? இந்த மெட்ராவில் குடிச்சு அடிச்சாங்களா? சேகர்பாபு வெளியே தள்ளி அப்புறம் திரும்ப வேட்புமனு தாக்கல் பண்ணார். இவங்க பண்ணுறது அராஜகம் திமுக. இப்போ அண்ணாமலைக்கு மெட்டல் கொடுக்குற மாதிரி இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டே மெட்டல் கொடுக்குற மாதிரி தெரியுது. இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தேவை. இது காரணம், இவர்கள் ஆட்சியை கலைத்து அப்பயே பதவியை பிடுங்கி ஊழலை குறைத்திருக்கலாம். ஊழல் இந்த 20 வருட காலங்களில் ஊழல் பெருத்துவிட்டது. இதற்கு காரணம் நம்முடைய வருவாய்த்துறை அமைச்சர்கள் பல பல நிலங்களை போட்டி போட்டு தாரை வார்த்தது, அரசு நிலத்தை இவர்கள் ஆட்டை போட்டது, ரெண்டாவது கனிம வளத்துறையில் ஆட்டை போட்டது. மேலும் இன்றைய தேதி வரை நடைபெற்று வருகிறது. இப்போ எலெக்ஷன் வந்த காலத்தில் எந்த வித பணியும் வருவாய்த்துறையில் நடக்காது, எந்த துறையிலும் நடக்காது. எலெக்ஷனை காரணம் கட்டி ஒவ்வொருவரும் ஓப்பி எடுத்துக்கொண்டு தான் உட்கார்ந்துட்டு போகிற அதிகாரிகள். இந்த அதிகாரிகள் தான் தான் சம்பாதித்து போல சென்ற வரைக்கும் போதும் சம்பளத்துடன் சேர்ந்து அப்படி என்று ஆகிவிட்டார்கள். நாடு எப்படி முன்னேறும்? இந்த டிஜிபி நீதிமன்றம் கண்டிக்குமா? வஜ்ரா வாகனம் எதற்கு இருக்கிறது? வஜ்ரா வாகனத்தை யூஸ் செய்யாமல் இருக்கிறதுக்காக வாங்கி வைத்தார்கள் அரசு நிதி. இந்த வஜ்ரா வாகனத்தை யூஸ் செய்து அந்த கும்பலை கலைச்சிடக்கூடாதா? வேட்புமனு தாக்கலுக்கு அவ்வளோ கும்பல் வந்தது. உதகையில் இந்த அடியில் தடியில் தேவையா? அந்த காவலர் எஸ்பியை பணி நீக்கம் செய்வதற்கு ஏன் இவ்வளவு கால தாமதம்? இன்னும் சாலை மறியல் செய்து அதுக்கு பிறகு பணி நீக்கம் செய்து அது வேறு ஒரு இடத்துல போட்டு மறைமுகமாக சம்பளம் கொடுத்து கொண்டிருப்பார்கள். இதுதான் இங்கே பல கொலைகள் நடந்தும் பல காவலர்கள் தவறு செய்கிறார்கள். இந்த திண்டிவனத்தில் அதிகமாக கஞ்சாவும் பவுடரும் விற்பனையாகிறது. சாராயம், கள்ளச்சாராயம் விழுப்புரம் மாவட்டத்தில் அனைத்து ஊரிலும் விற்பனையாகிறது. காரணம் காவல்துறைக்கு மாமூல். காவல்துறைக்கு இந்த சேவை செயல் செய்பவர்கள் யார் என்று தெரியும். ஆனால் பார்மாட்டிக்கு ஒரு ரெண்டு பிள்ளைகளை இழுத்து வந்து வழக்கு போட்டு விடுவார்கள். அதே நீதிமன்ற காவல் விட்டால் நோய் இதய நோய் இருக்குதுன்னு சொல்லி எப்படியோ இவர்களுக்கு மாமூல் தேவை அவ்வளோ காவல்துறைக்கு. விழுப்புரம் காவல்துறை மீது நடவடிக்கை அவசியம் தேவை. மத்திய அரசு புலனாய்வுத்துறை கவனிக்குமா? நான் பல ஆதாரங்கள் தர தயார். பல குடும்பங்களை வைத்துள்ளது காவல்துறை வருவாய்க்காக. இந்த காவல்துறை ஏவல் துறையாக செயல்பட்டது மந்திரிகளுக்கு. அந்த மந்திரிகள் கொள்ளையடித்த பணம் எங்குள்ளது என்று எங்களுக்கு தெரியும். அந்த பணத்தை எடுப்பதற்கும் அதை மீட்பதற்கும் ஒரு அரசாங்கம் தேவை. இந்த அரசாங்கம் அமைய வேண்டும். இவர்கள் ஓட்டு கேட்டு வருகிறார்கள், எம்பியோ எம்எல்ஏவோ. இதுவரை இந்த மக்களுக்கு செய்த சேவை என்ன? இந்த மக்களுக்காக குரல் கொடுத்தார்களா? என்ன குரல் கொடுத்தார்கள்? அந்த டெல்லியில் போய் உட்கார்ந்து 38 பேர்கள் திமுகவில் செயல்பட்டார்கள். இவர்கள் என்ன செய்தார் சாதனை tamilnadu டிலிருந்து சென்று? இவர்கள் சம்பளம் என்ன? ஒரு நாளைக்கு செலவு என்ன? இவர்கள் தினம் எங்கு பர்சன்டேஜ் வரும்? இவருடைய நிதியும் பர்சன்டேஜ் வாங்கி கொண்டு தான் விற்பனை செய்தார்கள். இவர்கள் எதிர்கட்சி என்று போட்டி போட்டுக்கொண்டு உத்தி போட்டுக்கொண்டு கொள்ளையடித்தார்கள். வேறு ஒரு சாதனையும் செய்யவில்லை. இதன் மீது உளவுத்துறை தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்கு காரணம் காவல்துறை, வருவாய்த்துறை, மாவட்ட ஆட்சியர்கள் தான் காரணமாக செயல்பட்டுள்ளார்கள். பல ஆதாரங்கள் என்னிடம் உள்ளது. நான் விசாரணைக்கு ஆஜராகி ஒப்புக் கொடுக்க அனைத்து ரெக்கார்டையும் ஒப்படைக்க தயார். ஒரே ஒரு குற்றத்தை கலைந்தால் கூட போதும், பல அதிகாரிகள் சிக்குவார்கள், பல அமைச்சர்கள் சிக்குவார்கள். இதற்கு இன்னைக்கு உதகையில் நடந்த கலவரம் முழுக்க முழுக்க காவல்துறை தான் பொறுப்பு. காவல்துறை, உளவுத்துறை என்ன செய்தது? நீதிமன்றம் கூறியும் இந்த வஜ்ராவாகனத்தை கொண்டு போய் நிறுத்தாதது ஏன்? வஜ்ராவாகனத்தை யூஸ் பயன்படுத்தாதது ஏன்? தடியடி பிரயோகம் எதற்கு? அதுவும் ஹாஸ்பிட்டலுக்கு சென்று பெட்டுக்கு செல்லும் அளவுக்கு தேவையா? இவ்வளவு வன்முறை கும்பல் கூடும் அளவுக்கு அந்த உளவுத்துறை என்ன செய்யுது? காவல்துறை என்ன செய்யுது? இந்த டிஜிபி, காவல்துறை, எஸ்பிலாம் தேவையா? இவர்கள் மீது கவர்னர் ஆட்சி வந்து மிலிட்டரியை கொண்டு இறக்க வேண்டும். tamilnadu டில் மிலிட்டரி ஆட்சி இருந்தால் நல்லா நல்லா இருக்கும் என்று நான் என்னை போல் ஒரு பாமரன் விரும்புகிறேன். இப்படிக்கு தம்புமல்லா இடிமுரசு பத்திரிகையாளர், செல் நம்பர் 7845010551. எப்போது வேணாலும் ஆதாரத்திற்கு அணுகலாம். பல பல ஆதார புகார்கள் என்னிடம் உள்ளது. பல பல இடங்களில் நான் நிரூபிப்பேன். அரசாங்க நிலத்தை இப்போ ஆட்டை போட்டு போகிறதுக்கு, அரசாங்க பணத்தை ஆட்டை போட்டு போகிறதுக்கு அமைச்சர்கள் பதவி, எம்எல்ஏ பதவி தேவையா? இதுக்கு காவலர்கள் பதவி தேவையா? சட்டம் ஒழுங்கு ஒவ்வொரு தாய் பல பிளாட்டுகளை வாங்கி போட்டு வைத்துள்ளார்கள். பல மாவட்ட ஆட்சியர்கள் இதே தவறு உறுதியாக செயல்பட்டுள்ளார்கள். இதுடன் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன்.